வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக சத்சந்தான பாக்கியத்தோட நன்னா இருக்கும். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினந்தோறும் பஞ்சாங்கமானது எப்படி பதிவிடப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையிலே தான் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலிலே இந்த தினசரி பஞ்சாங்க பதிவான பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் 27/2/5126ம் நாள் 10/06/2025 செவ்வாய்க்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினமானது ஸ்ரீ காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவாள் அவர்கள் அவதாரம் எடுத்த நாள், அவர்களுடைய ஜெயந்தி. இதை பற்றி நமது சேனலிலே தனியாக வீடியோ பதிவானது பதிவிடப்பட்டுள்ளோம். காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவாள் ஜெயந்தி 2025 என்ற தலைப்பிலே பதிவிடப்பட்டுள்ளோம். அதை பார்த்து அதன் பிரகாரம் அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் பௌர்ணமி விரதம். நாம் அனைவரும் நமது கிரகங்களிலே இல்லங்களிலே மாலை வேளையில் ஸ்ரீ சத்யநாராயண பெருமாளுக்கு பூஜை செய்ய வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது. பௌர்ணமி கிரிவலம் செய்ய வேண்டிய நேரமானது பிற்பகல் 12:24 முதல் வைகாசி மாதம் 28ஆம் நாள் 11/06/2025 புதன்கிழமை பிற்பகல் 1:51 வரை கிரிவலமானது செய்ய வேண்டும். நரசிம்மர் ஜெயந்தி, அதாவது சாட்சாத் மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் நரசிம்ம அவதாரமாக இந்த அனுராதா நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் தான் வைகாசி மாதத்தில் தான் அவதாரம் எடுத்தார். ஆகவே நாம் அனைவரும் நரசிம்ம பெருமாளினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசையும் பெற வேண்டிய நாளாக இருக்கின்றது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வைசாக மாதம் வைகாசி மாதம் 27/2/5126ம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் 10/6/2025. சூரியோதயமானது காலை 5:53. அயனம் உத்தராயணி, ருது வசந்த ருதோ. மாசமானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சதுர்தசியாம். சதுர்தசி திதி 16 நாழிகை 18 வினாடி. பிற்பகல் 12:24 வரை. அதன் பிறகு பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. இன்றைய ஸ்ராத்த திதியானது பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சந்திரவம்சாவழிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும்.
இன்றைய வாசரமானது பௌம வாசரே. கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம். 32 நாழிகை 42 வினாடி, மாலை 6 மணி 58 நிமிடம் வரை. அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வைகாசி மாதத்தில் அனுராதா நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவாள் ஜெயந்தி, பௌர்ணமி விரதம், பௌர்ணமி கிரிவலம் செய்ய வேண்டிய நேரம் பிற்பகல் 12 மணி 24 நிமிடம் முதல் வைகாசி மாதம் 28ஆம் நாள் 11/06/2025 புதன்கிழமை பிற்பகல் 1 மணி 51 நிமிடம் வரை. இந்திர சாவர்ணி மன்வாதி ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 2 மணி 53 நிமிடம் முதல் மாலை 4 மணி 23 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 8 மணி 53 நிமிடம் முதல் 10 மணி 23 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 11 மணி 53 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 23 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7 மணி 53 நிமிடம் முதல் 8 மணி 53 நிமிடம் வரை சுக்கிரன் ஹோரை. காலை 10 மணி 23 நிமிடம் முதல் 10 மணி 53 நிமிடம் வரை சந்திரன் ஹோரை. காலை 11 மணி 53 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 53 நிமிடம் வரை குருஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5 மணி 49 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 24 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி 24 நிமிடம் முதல் மாலை 6 மணி 58 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6 மணி 58 நிமிடம் முதல் பின்னிரவு 1 மணி 28 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 1 மணி 28 நிமிடம் முதல் புதன்கிழமை இன்று காலை 7 மணி 58 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்தோ ததாஸ்தோ. ததாஸ்துனாக்கா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம்.